அப்சரா, நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். வெறுப்பு அரசியல் இன்னைக்கு அரசியல் களத்திலேயே அதிகமாக இருக்குதா? வெறுப்பு பேச்சு அதிகமாவதற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
நீங்க நாடு முழுவதும் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதனால தான் வந்து இங்க பாஜகவோ காங்கிரஸோ வந்து எந்த தேர்தலும் ஜெயிக்க முடியல. அதே மாதிரி மக்கள் கிட்ட வந்து இந்த வெறுப்பு அரசியல் வந்து எடுபடலை. ஆனா நீங்க நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிறைய இடத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்குது. நிறைய மாநிலத்துல பாஜகவோட பேச்சுகள் நீங்க பார்த்தீங்கன்னா பிரதமரே இப்ப ஹிந்துக்களோட தாலி அறுத்துன்னு வந்து அறுத்துடுவாங்கன்னு சொல்றது, இந்த மாதிரிலாம் தப்பான. இப்ப ஹிந்து முஸ்லிம் பெண்கள் வந்து கல்யாணம் பண்றதுக்கே வந்து குழந்தைகள் பெற்றுக்கிறதுக்காகவும் பிரெக்னன்சி மெஷின்னு கூப்பிடுறாரு நரேந்திர மோடி அவர்கள் இஸ்லாமிய பெண்களை. இது வந்து ஒரு தாய்மைக்கு எதிரான ஒரு கருத்து, பெண்களுக்கு எதிரான ஒரு கருத்து. ஒவ்வொருத்தருக்கும் வந்து எத்தனை பிள்ளைகள் பெற்றுக்கணும், அவங்க எப்படி வந்து அவங்களோட கஸ்டம்ஸ் அண்ட் ட்ரெடிஷன்ஸ் சொல்லுவாங்க, அந்தந்த சமுதாயம் அந்தந்த சமுதாயம் முடிவு செய்ய வேண்டியது. பிரதமர் வந்து ஒரு மேடையில வந்து இந்த மாதிரி பேசுறாங்கன்னா இது ரொம்ப கீழ்த்தனமான வெறுப்பு அரசியல்.
இல்ல, மத்தியில பிரதமரும் இதே தான் பேசுறாரு, மாநிலத்துல உதயநிதி ஸ்டாலினும் இதே தானே பேசுறாரு.
அதே
இவங்க 3 ஆண்டுகள் ஆட்சி செய்யறாங்க, அவங்க 10 ஆண்டுகள் ஆட்சி செய்யறாங்க. ரெண்டு பேருமே அவங்களுடைய சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்காம ஏதோ ஒரு தனி மனித தாக்குதல், ஒரு தனி மனித கட்சியினுடைய மீதான தாக்குதல் தொடுக்கிறதுக்கான அவசியமே
நீங்க பாத்தீங்கன்னா பாஜகவும் திமுகவும் ஏ டீம் பி டீம் ரெண்டு பேருமே ஒண்ணுதான். உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சரி, திமுக சார்ந்தவங்களும் அமைச்சர்களும் சரி, பெண்கள் பத்தி எப்படி பேசுறாங்க நீங்க பாருங்க. பெண்களை வந்து மேடை ஏறி பீஸ் ஐட்டம்னு சொல்றாங்க. பெண்களை பார்த்து எஸ்சி பொம்பளை தானே உட்காருன்றாங்க. இன்னொருத்தர் வந்து நாங்க போட்ட பிச்சையில தான் நீங்க வந்து மஞ்சள் தடவி வரீங்க, நீங்க வந்து ஃபேர் அண்ட் லவ்லி போடுறீங்கன்றாரு. இதுதான் வந்து திமுகக்கு தெரிஞ்ச அரசியல். திமுக ரத்தத்துல ஊறினது தான் வெறுப்பு அரசியல். அதே போல பாஜகவும் பாருங்க, ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன் எப்படி யூஸ் பண்றாங்க. உலகம் அவங்க நாட்டு முழுவதும் மட்டும் இல்லாம இங்க தமிழ்நாட்டிலே வார் ரூம் பாருங்க, பெண்களை பார்த்து எப்படி வந்து ட்விட்டர்ல கமெண்ட் பண்றாங்க. ட்விட்டர்ல வந்து பாஜக காரங்க வந்து நாங்க தமிழ்நாடை வந்து சாஃப்ரன் ஸ்டேட்டா மாத்த போறோம்னு பொறுப்புல இருக்கிறவங்க போடுறாங்க. அதே மாதிரி திமுகல வந்து இப்போ உதயநிதி ஸ்டாலின் பேசுற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கீழ்த்தனமான அரசியல். இப்போ மாபெரும் தலைவர்கள் பார்த்து வந்து நீங்க முட்டி போடுறீங்க, நீங்க வந்து படுத்துக்கிறீங்கன்னு கேட்கலாம். நம்மளும் கேட்கலாம், நம்மளுக்கு வராத பாஷை ஒண்ணும் இல்லை. நம்ம எல்லாம் வந்து அம்மாவின் பிள்ளைகள் பேச மாட்டோம். நம்மளும் கேட்கலாம் இல்ல, கருணாநிதி வந்து எத்தனை குட்டி போட்டிருக்காரு, கருணாநிதி வந்து செஞ்ச திருமணங்கள் எல்லாம் வந்து சட்ட ரீதியான கருணாநிதி செஞ்ச திருமணங்கள்லாம் சட்ட ரீதியான திருமணங்களா?
இல்ல. தனி மனித தாக்குதல் வேண்டாம். இல்ல இல்ல, திரும்ப வேண்டாம், நம்ம கண்டென்ட் ரீதியா பேசலாம்.
வந்தவ நான் கண்டென்ட் ரீதியா தாங்க. கருணாநிதி வந்து 3 திருமணங்கள் பண்றது உலக அறிஞ்ச விஷயம். இதென்ன இதுல வந்து என்ன ஆபாசமா இருக்கு?
இல்ல, இந்த கேள்வியினுடைய
இதெல்லாம் நான் கேட்கிறேன். நம்ம திரும்ப கேட்டா இதெல்லாம் தவறுன்றாங்க. அவங்க எப்படி பேசுறாங்க? மேடை ஏறி வந்து அம்மா பத்தி பேசுறாங்க, அண்ணா பத்தி பேசுறாங்க பாஜக. இதெல்லாம் வந்து எப்படி ஏத்துக்க முடியும்? அதே மாதிரி ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன் இல்ல, நான் இன்னொன்னு சொல்லணுங்க.
இல்ல, இந்த பேச்சினுடைய அரசியல் எதனால் உருவாகுது அப்சரா?
இப்ப ஏபி நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் வந்து பாஜகக்கும் திமுகக்கு உறுதுணையா இருக்கிற ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு. நீங்க ட்விட்டர்ல போய் பாருங்க, சோஷியல் மீடியால போய் பாருங்க, இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர், இப்ப வந்து அதுதான் டிஜிட்டல் ஏஜ்ல வந்து நிறைய அரசியல் கருத்துக்கள் வந்து பகிர்ந்துக்கிறாங்க. எந்த மாதிரி பாஷை அவங்க யூஸ் பண்றாங்க, எப்படி கருத்துக்கள் பெண்களோட கூந்தல் பத்தி, பெண்களோட உடைய பத்தி, பெண்களோட இடுப்புகள் பத்தி அசிங்க அசிங்கமா போடுறாங்க. இதெல்லாம் வந்து எப்படி ஏத்துக்க முடியும்? அம்மா வந்து நம்மளெல்லாம் வந்து கண்ணியமா இருக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு இடத்துல கூட கண்ணியத்தை வந்து விட்டு கொடுத்து
இல்லை, இப்போ நீங்க சொல்ற குற்றச்சாட்டுன்றது பாஜகவும் திமுகவும் பெண்களை இழிவுபடுத்துறாங்க, குறிப்பிட்ட மதத்தின் மீதான அட்டாக் நடக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா?
நிச்சயமா நிச்சயமா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப பாஜக பாத்தீங்கன்னா நிச்சயமா இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. அவங்க இப்ப நீங்க அவங்க கேண்டிடேட்டே பாருங்க, பிஜேபியில இருக்கிற நாடாளுமன்ற இப்ப வந்து ஒரு கேண்டிடேட் வந்து ஹைதராபாத்ல மாதவி லதா, அவங்க வந்து அம்பு வீசுறாங்க ஒரு மாஸ்கை பார்த்து. எப்படி அந்த அந்த சமுதாய மக்கள் வந்து எப்படி பாஜக வந்தா பாதுகாப்பா இருப்பாங்க? இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அவர்களே வந்து ஒரு இடத்துல போய் திருநீர் கொடுத்து தட்டி விடுறாரு. தீபாவளிக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டேங்கிறாரு. ஹிந்துக்களுக்கு அகேன்ஸ்டா அரசியல் பண்றது திமுக, முஸ்லிம்ஸ்க்கு அகேன்ஸ்டா அரசியல் பண்றது பாஜக. இந்த நாட்டுல வெறுப்பு அரசியல் கடைபிடிச்சு எந்த கட்சியும் வந்து பெரிதளவுக்கு வெற்றி பெற்றது கிடையாது. நிச்சயமாக வருகின்ற காலத்துல
இல்லை, இந்த புண்படுத்தக்கூடிய மனநிலை ஏன் வருது? இப்போ ஒரு முதலமைச்சரோ ஒரு பிரதமரோ எல்லாருக்குமான முதலமைச்சர் தான், எல்லாருக்குமான பிரதமர் தான். ஆனால் குறிப்பிட்ட செக்டாரை மட்டும் அவங்க வந்து விலக்கி வச்சு பார்க்குற மனநிலை ஏன்?
எல்லாருக்குமே லீடர்ஷிப் குவாலிட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த நாடு ஆளக்கூடிய ஒரு தன்மை, ஒரு பண்பு, ஒரு கலாச்சாரம் அது இருக்கணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோ, புரட்சி தலைவர் அம்மா அவர்களோ, எடப்பாடி ஐயா அவர்களோ மக்களுக்காக எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சு நல்ல அரசியல் தலைவர்களாக திகழ்ந்து வந்தாங்க. இப்ப எடப்பாடி அண்ணா அப்படிதான் இருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் வந்து எதை வச்சு மக்கள் கிட்ட பேச முடியும்? அவர் வந்து எந்த இடத்துல போய் நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறாரோ அதே மக்கள் வந்து எதுவுமே கொடுக்கல, போட்டோ ஷூட் மட்டும் நடத்திட்டு போயிருக்காருன்னு சொல்றாங்க. நீங்க பாத்தீங்க, அந்த நரிக்கு ஒருவர் பெண் வந்து மகாபலிபுரத்திலே வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. நிறைய பெண்கள் வந்து இப்ப அரசியல் தேர்தல் பிரச்சாரம் போகும்போதே கேட்டாங்க, நீங்க 1000 ரூபாய் கொடுக்கவில்லையே, நீங்க வந்து டாஸ்மாக் மூடுறேன்னு சொன்னீங்களே, நீங்க வந்து பொங்கலுக்கு 5000 ரூபாய் கொடுக்க சொன்னீங்க, நீங்க 1000 ரூபாய் கூட தரமான பொருள் கொடுக்கல, 1000 ரூபாவும் கொடுக்கலன்னு. ஒவ்வொரு வாட்டி மக்கள் கிட்ட போகும்போது இவங்க பஞ்ச் டயலாக் சொல்லி வெறுப்பு அரசியல் பண்ணி தான் வந்து நியூஸ்ல வராங்க. இவங்க எந்த சாதனையும் செய்யல, அதனாலதான் வெறுப்பு அரசியலை கடைபிடிக்கிறாங்க.
அப்போ ஒரு பரபரப்பை உருவாக்குனா எல்லாருடைய கவனமும் என் மேல வந்துடும், அதனால எனக்கான ஒரு ரீச் கிடைக்கும்னு விரும்புறாங்களா?
நிச்சயமா அது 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 ஒரு பக்கம் இருந்தாலுமே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் என்ன நினைக்கிறாரு, அவர் கொடுத்த அவங்க தாத்தா போட்ட பிச்சையில அவங்க அப்பா போட்ட பிச்சையில மேடை ஏறி பேசுறாரு. ஆனா மேடை ஏறி பேசும்போது அவர் என்ன வந்து ஒரு ஒரு இப்ப வந்து பாத்தீங்கன்னா அமைச்சரவையில ஒரு மூத்த அமைச்சராக கருதப்படுகின்ற ஒரு நபர். அவர் வந்து ஸ்போர்ட்ஸ்க்காக என்ன பண்ணியிருக்காரு, இளைஞர்களுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னு பேசலாம். இவர் ஒவ்வொரு வாட்டி அவர் ஸ்பீச்சை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபாச பேச்சுகள், கீழ்த்தனமான பேச்சுகள், இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க.
இல்லை, இந்த அரசியல் இன்னைக்கு எடுபடுமா?
இளைஞர்கள் வந்து இந்த அரசியல் என்னைக்குமே எடுபடாது, இன்னைக்கு சுத்தமா எடுபடாது. எதுக்குன்னா வாட்ஸ்அப்ல டிஜிட்டல் ஏஜ்ல வந்து நிறைய இளைஞர்கள் பாக்குறாங்க. யாருமே ஃபேமிலியோட உட்கார்ந்து இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. அரசியல் வந்து ஒரு கட்சிக்கு வாக்களிக்கும் போது ஒரு குடும்பமா முடிவு செய்யக்கூடிய விஷயம் தான் வந்து ஒரு அரசியல் வாக்கு, ஒரு தேர்தலோட வாக்கு. நிச்சயமா யாருமே இந்த மாதிரி அரசியல் விரும்ப மாட்டாங்க.
ஏன் தொடர்ச்சியா விரும்பாத அரசியலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
விரும்பாத அரசியல் அவங்களுக்கு வந்ததே அந்த மாதிரி அரசியல் தானே. நீங்க இப்ப வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க, தப்பா நினைக்கக்கூடாது, இது வந்து ஆபாச பேச்சு கிடையாது.
இல்ல
அவங்க நம்மளை பார்த்து கள்ள உறவுன்றாங்க. கள்ள உறவுன்றது என்ன தப்பான வார்த்தை. உதயநிதி ஸ்டாலின் வந்து மேடைக்கு மேடை கள்ள உறவுன்றாரு. இப்ப கள்ள உறவுக்கான குடும்பம் எந்த குடும்பம்னு உலகத்துக்கே தெரியும்.
இல்ல, அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு வேணாம்
அவங்க சொன்ன நான் ரிப்பீட் பண்றேன், நானா சொல்ல, கள்ள உறவுன்னு சொன்னது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இப்ப கள்ள உறவுக்கான பேர் போன குடும்பம் எந்த குடும்பம் தமிழகத்தில் ஊர் அறிஞ்ச விஷயம். இதெல்லாம் நம்மளும் பேசலாமா? பேச மாட்டோம். இவங்கெல்லாம் அந்த மாதிரி அரசியல் பண்ணி மக்கள் கிட்ட செருப்படி தான் வாங்க போறாங்க.
பேச. அப்சரா, இறுதி கருத்து மிகச் சுருக்கமா.
நிச்சயமா இந்த மாதிரி வெறுப்பு அரசியல் வந்து எடுபடாது. மக்கள் தெளிஞ்சிட்டாங்க. மக்கள் வந்து அவங்களுக்கு நல்ல திட்டங்கள் யார் கொடுக்குறாங்க, நல்ல கல்வி யார் கொடுக்குறாங்க, பெண்களுக்கு முன்னேற்றம் யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்து தான் வாக்களிப்பாங்க. இந்த மாதிரி பிரிவினைவாதத்தை வந்து மக்கள் வந்து புறக்கணிப்பாங்க. நிச்சயமா பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தக்க பாடம் புகட்டுவாங்க.
இல்ல, இதுல நீங்க இன்னொரு ஃபேக்டரும் இருக்கு இல்லையா? சிறுபான்மையினருடைய பாதுகாவலர்னு சொல்லிக்கிட்டே சிறுபான்மையினருக்கு எதிரான அரசியலையும் திமுக செஞ்சிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா, திமுக வந்து எப்பவுமே வந்து அனைத்து மக்களுக்கும் எதிரான ஆட்சி கட்சி திமுக ஆட்சி. திமுக வந்தாலும் அவங்க குடும்பம் மட்டும்தான் வளர்ச்சி பெறும், ஏற்றம் பெறும். எந்த ஒரு திட்டத்தை எடுத்துக்கிட்டாலும் சரியான செயல்பாட்டு கிடையாது. அதே மாதிரி வந்து நீங்க லா அண்ட் ஆர்டர் எடுத்துக்கோங்க, கொள்ளை, குத்தம், கற்பழிப்பு, லாக்அப் டெத் எல்லாமே வந்து திமுக தான் நடக்கும், அதிகரிக்கும். ஸோ நிச்சயமா திமுகக்கு இனிமே மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க.